ஓம் நமச்சிவாய. போன வீடியோவில் ராசி கட்டத்தில் ஒன்பது கிரகங்களும் எப்படி தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த முறையை கொண்டு தான் தற்காலத்தில் ஜோதிட பெருமக்களும் ஜோதிட குருமார்களும் ஜாதக பலன் எடுக்க பயன்படுத்திட்டு வர்றாங்க. கடந்த ஓர் ஆண்டா ஜோதிடத்தில் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதன் முடிவில் சில குறிப்புகள் எனக்கு கிடைச்சிது. அந்த குறிப்புகளை கொண்டு கிரகங்கள் மேலும் முறைகளில் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு தெரிய வந்தது. அந்த முறைகளை உங்களுக்காக இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். ஸ்கிரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்க. முதல் முறை வதை நட்சத்திர தொடர்பு. அதாவது வதை நட்சத்திரம் அப்படின்னா என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அஸ்வினிங்கிற நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். அதுல இருந்து கிளாக் வைஸ்ல ஏழு நட்சத்திரங்களை எண்ணிவாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரமான புனர்பூசம் வதை நட்சத்திரம். இது போல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அந்த நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாஸ்திரத்துல இருக்கு. இந்த வதை நட்சத்திரத்துல ஏதேனும் இரண்டு கிரகங்கள் இருந்தா அவை தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு அப்படின்னு பொருள். உதாரணத்திற்கு மேச ராசியில பரணி நட்சத்திரத்துல குரு இருக்காரு. கடக ராசியில பூசம் நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறாரு. பரணி நட்சத்திரமும் பூசம் நட்சத்திரமும் வதை நட்சத்திரங்கள். அந்த இரண்டு நட்சத்திரங்களில அமர்ந்திருக்கிற குருவும் சந்திரனும் தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு அப்படின்னு பொருள். இரண்டாவது கிரக தொடர்புகள் முறை. வேதை நட்சத்திரத்துல இருக்கிற இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. வேதை நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கிரீன்ல தெரியறத பாருங்க. மேச ராசியில பரணி நட்சத்திரத்துல குரு உட்கார்ந்துருக்கு. விருச்சிக ராசியில அனுசம் நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கு. அப்போ பரணியும் அனுசமும் சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்ல இருக்கிற குருவும் சந்திரனும் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. இதுதான் அடியனுடைய புதிய முறையிலான கிரக தொடர்புகள். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த அட்டவணையை பாருங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வேதை நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். படிக்கிறேன் பாருங்க. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு கேட்டை நட்சத்திரம் வேதை, பரணி நட்சத்திரத்திற்கு அனுசம் நட்சத்திரம் வேதை, கார்த்திகை நட்சத்திரத்திற்கு விஷாகம் நட்சத்திரம் வேதை. அதுபோல ரோகிணிக்கு சுவாதியும், மிருகசீரிசம் நட்சத்திரத்திற்கு சித்திரை அவிட்டம் வேதை, சித்திரை நட்சத்திரத்திற்கு அவிட்டம் மிருகசீரிசம் இரண்டுமே வேதை. அவிட்டம் நட்சத்திரத்திற்கு மிருகசீரிசம் சித்திரை இரண்டுமே வேதை. அதுபோல திருவாதிரை நட்சத்திரத்திற்கு திருவோணம் நட்சத்திரம் வேதை, புனர்பூசத்திற்கு உத்திராடம் வேதை, பூசம் நட்சத்திரத்திற்கு பூராடம் நட்சத்திரம் வேதை, ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு மூலம் நட்சத்திரம் வேதை, மகம் நட்சத்திரத்திற்கு ரேவதி நட்சத்திரம் வேதை, பூரம் நட்சத்திரத்திற்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் வேதை, உத்திரம் நட்சத்திரத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் வேதை, ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு சதயம் நட்சத்திரம் வேதை. இது போல வேதை நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தா அந்த இரண்டு கிரகங்களும் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வுல கண்டுபிடிக்க முடிஞ்சது. மூன்றாவது முறை கிரக தொடர்புகள் என்னன்னு பார்ப்போம். ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். உதாரணத்திற்கு கேதுங்கிற கிரகத்திற்கு அஸ்வினி, மகம், மூலம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்களை ஒதுக்கியிருக்காங்க. ஸ்கிரீன்ல தெரியிற இந்த ஸ்லைடை பாருங்க. மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல செவ்வாய்ங்கிற கிரகம் இருக்கு. சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கு. இந்த மாதிரி இரண்டு கிரகங்கள் கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினிலையும் மகம் நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால செவ்வாய்ங்கிற கிரகமும் சந்திரனுங்கிற கிரகமும் நேரடியா தொடர்பை ஏற்படுத்திக்குது. இது போல ஒருவேளை மூலம் நட்சத்திரத்துல ஏதேனும் கிரகம் இருந்தா அந்த கிரகமும் செவ்வாயோடும் சந்திரனோடும் தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் இதுல இருக்கிற கிரகங்கள் மட்டும்தான் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். உதாரணத்திற்கு சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களில ஏதேனும் ரெண்டு நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருந்தா அந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்கிச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்க. இது நான்காவது முறை கிரக தொடர்புகள். ஒரு கிரகம் ஏதேனும் நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகத்தின் நட்சத்திர அதிபதியோடு மற்றொரு கிரகம் நேரடியா இணைவு ஏற்பட்டா அமர்ந்த கிரகமும் தொடர்பை ஏற்படுத்திக்குது. உதாரணத்திற்கு மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கு. சந்திரன் அமர்ந்த அஸ்வினிங்கிற நட்சத்திரம் கேதுவினுடையது. அந்த கேது குருவோடு இணைந்திருக்கு அப்படின்னா குருவும் சந்திரனும் தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு பொருள். ஐந்தாவது கிரக தொடர்புகள் முறையை பத்தி பார்க்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்க. மேச ராசியில குரு அமர்ந்திருக்கு. குருவுக்கு வீடு கொடுத்தவன் அல்லது குரு அமர்ந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில உட்கார்ந்துருக்கு. அந்த கன்னி ராசியில சந்திரன் இருக்கு அப்படின்னா குருவும் சந்திரனும் தொடர்பு ஏற்படுத்திக்கிச்சு அப்படின்னு பொருள். தற்கால நடைமுறை ஜோதிடத்துல இதைய எப்படி சொல்றாங்க அப்படின்னா, குருவுக்கு வீடு கொடுத்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உதாரணத்தை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு வீடு கொடுத்த செவ்வாய் கன்னி ராசியில சந்திரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால குருவும் சந்திரனும் தொடர்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு பொருள். இந்த ஐந்து முறைகளில கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறது ஜோதிட ஆராய்ச்சியில் கிடைத்த புதிய முறையாகும். இதற்கு C R B முறை அப்படின்னு நான் இதை சொல்லுகிறேன். அடுத்த வீடியோவில் திசா புத்தி கணக்கு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.